விருச்சிக ராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. விருச்சிக ராசிக்காரங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க. பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க. எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க. தங்களோட கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க. இதனால் பார்க்குறவங்க எல்லாரும் விருச்சிக ராசியா, இவங்களுக்கு என்னப்பா நல்லா தான் இருக்காங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் வீட்டில் சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க, செவ்வாயை ராசி அதிபதியாக கொண்டவங்க, எல்லா இடங்கள்லையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா தப்பு தான், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உண்மை நியாயத்துக்கு மட்டுமே என்றைக்குமே கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய மாட்டீங்க. இதனால தான் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் பெரும்பாலும் ஏற்பட்டுக்கிட்டு இருக்குது. உங்களுடைய சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்களை தேடி வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க. அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மறுபடியும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் விருச்சிக ராசிக்காரங்க. வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறிடணும் அப்படிங்கிறக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவங்க. நீங்கள் கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடு மாதிரி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்கிறதுக்குன்னே நிறைய பேர் வந்து உங்களுக்கு வருவாங்க. கடந்த காலகட்டங்களில் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். புதுசாக ஒரு பிரச்சனையோ கஷ்டமோ தானாக உங்களை தேடி வந்திருக்குங்க. விருச்சிக ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உணர் உறவுகளையும் இழந்தாங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, உயிர் வாழவே பிடிக்கலைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலடா சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடயே கூட்டிகிட்டு போயிரு. நான் இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையே வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் இருக்கிற கவலையும் துன்பமும் அதிகமாகவே இருக்குங்க. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் தடுக்கிறதுக்கு, உங்களை அவமானப்படுத்துறதுக்கும் இங்கே நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீ என்னமோ பண்ணு, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு என்னோட வேலையில் மட்டும் என்றைக்குமே குறிக்கோளாக இருக்கவங்க தான் நீங்கள். ஏன் எனக்கு மட்டும் இவ்வளோ கஷ்டம் வருது? என்னோட வாழ்க்கையில் நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ ஒரு நாளும் கொடுத்ததில்லை, எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு தான் நிறைய நபர்கள் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பிரச்சனை அப்படிங்கிறது வருங்க. அது கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறமா அந்த பிரச்சனை போயிடும். இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலையில தான் நிறைய நபர் வந்து வாழ்ந்துட்டு இருக்கீங்க.
நீங்கள் என்னதான் பிரச்சனையை வந்து தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உங்களை தேடி புதுசு புதுசாக பிரச்சனை வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியையும் தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குதுங்க. இது நாள் வரைக்கும் நடந்த கெட்ட விஷயத்தை எல்லாமே விட்டுருங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்குறோங்க. அதாவது உங்களுக்கு சனியோட வக்ர பயிற்சியானது ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. இதனுடைய பலன்கள் பார்த்தீங்கன்னா இனி வரக்கூடிய அஞ்சு மாதத்துக்கு முழுமையாக கிடைக்க போகுது. இத்தனை நாளாக சனி பகவான் உங்களுக்கு மைனஸாக செயல்பட்டுட்டு இருந்தார். இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே உங்களுக்கு ப்ளஸ்ஸாக செயல்பட போகிறாருங்க. அதாவது சனி கொடுக்க நினைத்தார் அது யார் தருப்பார் அப்படிங்கிற ஒரு பழமொழி இருக்குது. ஏன்னா உங்களுக்கு முழுசாவே பார்த்தீங்க அப்படின்னா கடந்த காலகட்டங்களில் நீங்கள் எதையெல்லாம் இழந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களோ அது எல்லாமே நிச்சயமாக உங்களுக்கு சனி பகவான் உங்கள் வாழ்க்கையில் எல்லாத்தையும் செஞ்சு தர போகிறாரு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இத்தனை நாளாக வந்து குரு பெயர்ச்சியோட பலன்கள் வந்து கிடைக்காம இருந்தது. இனி கிரக மாற்றங்கள் மூலமாக குரு பெயர்ச்சியோட முழு பலன்கள் வந்து வரக்கூடிய அஞ்சு மாதங்களுக்கு முழுமையாக கிடைக்க போகுதுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எந்த ஒரு விஷயமும் அஞ்சு கிரகங்களினுடைய சேர்க்கை வந்து ஒன்றா இருக்குதுங்க. அதாவது மீன ராசியில் சூரிய பகவான், புதன் பகவான், ராகு கேது பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான், இந்த அஞ்சு கிரகங்களுமே ஒன்றா சஞ்சாரம் பண்ணுறாங்க. இதன் மூலமாகவும் நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் வரக்கூடிய நாட்களில் விருச்சிக ராசிக்காரங்க இப்போ இருக்கீங்க. கடந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு வேலைங்கிறது உங்களுக்கு கிடைச்சிருக்காதுங்க. ஏதோ கிடைக்கிற வேலைக்கு ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் சம்பளத்துக்கோ போய்கிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் நீங்கள் படித்த படிப்புங்கிறது வேறையாக இருக்கும், உங்களுக்கு பிடிச்ச ஜாப்ங்கிறது வேற ஒன்றா இருக்கும். சம்மந்தமே இல்லாமல் குடும்ப வறுமைக்காக அந்த வேலையை செஞ்சிட்ருப்பீங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு உங்களோட தகுதிக்கேற்ப நீங்கள் அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி, இல்லை ஒரு ஐடி ஜாப்போ ப்ரைவேட் ஜாப்போ பேங்க் சைடோ நீங்கள் எங்கே வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த ஜாப் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுதுங்க. கோர்ட்டு கேஸுன்னு ரொம்ப நாளாக அலைஞ்சிட்டு இருக்கிற நபர்களுக்கு வாய்தா மேலே வாய்தா போயிட்டே இருக்கு சாமி, தீர்ப்பு வந்த மாதிரி இல்லை அப்படின்னு தான் நிறைய நபர்கள் சொல்லுவீங்க. கண்டிப்பாக இந்த வருஷ கிரகங்கள் மூலமாக உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வருங்க. சொத்து பிரச்சனையும் உங்களுக்கு சாதகமாகவே முடியும். சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குதுங்க. இதன் மூலமாக வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் வந்து கொஞ்சம் அதிகமாகவே கிடைக்குங்க. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாக உங்களை தேடி வந்து சேரும். ராகுவால் உங்களுடைய செல்வாக்கு உயரும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலேயும் சரி, இல்லை இப்போ எந்த வாழ்க்கையாக இருந்தாலும் சரிங்க, நிறைய நபர்ஸ் வந்து உங்களுக்கு தொல்லை கொடுத்துட்டே இருந்திருப்பாங்க. இனி அவர்களுடைய தொந்தரவு முழுவதுமாகவே உங்களுக்கு இருக்காதுங்க. கடந்த காலகட்டங்களில் நீங்களும் ஒரு கம்பெனியில் இரவு பகல் பார்க்காம உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுடைய சொந்த கம்பெனியை நினச்சி வேலை பார்த்துருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு இது நாள் வரைக்கும் சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல கிடச்சிருக்கவே கிடச்சிருக்காது. உங்களுக்கு அப்புறமா வேலைக்கு வந்திருப்பாங்க, அவங்களுக்கு நிறைய சலுகைகள் எல்லாமே கிடைக்கும். அதை பார்த்து ரொம்பவே மனவேதனைப்பட்டிருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு, அந்த மாதிரி உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு முதற்கொண்டு உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. இனி உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்து நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போகிறீங்க. இனி நினச்சது எல்லாமே நடக்குங்க. தொழிலில் வியாபாரம் தடைகள் எல்லாமே விலகும். லாபம் அதிகமாக கிடைக்குங்க. முன்னேற்றம் உண்டாகும். வரவேண்டிய பணம் வந்து விரைவாக கைக்கு வந்து சேருங்க. குடும்பத்தில் இருக்கிற நெருக்கடிகள் விலகும். செல்வாக்கு அந்தஸ்து உயரும். வெளிநாடு வெளிநாட்டு முயற்சிகள் எல்லாமே வெற்றியை தரும். தெய்வ சிந்தனைகள் அதிகமாகும். பெரியோர்களினுடைய உதவிகள் கிடைக்கும். உறவுல இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் எல்லாமே முழுமையாக விலகுங்க. புதிய நபர்கள் வந்து உங்களுக்கு உதவி செய்வாங்க. தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும். நிறைய விஷயங்கள்லாம் முடங்கி கிடந்த நிறுவனங்கள் மறுபடியும் இயங்குங்க. வியாபாரத்தில் நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகளை கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும். கடந்த காலகட்டங்களில் திருமண நிலை அப்படிங்கிறது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிறைய சிக்கலையும் பிரச்சனையும் அதிகமாகவே சந்திச்சிருப்பீங்க. இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் திருமணம் அப்படிங்கிறது அடைஞ்சிடுதுங்க. ஆனால் ஆண்கள் தான் இப்போ ரொம்ப ரொம்ப பாவம். ஏன்னா வயசும் வந்து பார்த்திங்கன்னா முப்பது, முப்பத்தஞ்சு, முப்பத்தெட்டுன்னு வரைக்குமே நிறைய ஆண்கள் வந்து திருமண நிலையை அடையாமல் இன்னைக்கு வரைக்கும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு அமையுங்க. வாழ்க்கை துணையை இந்த விருச்சிக ராசி ஆண்களோ பெண்களோ அடுத்தது வந்து இந்த இரண்டாவது திருமணம், அதாவது செகண்ட் மேரேஜ் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பீங்க. அப்படி ரெண்டாவது திருமணம் பண்ணால் சொந்தக்காரங்க தப்பாக பேசிடுவாங்களா, இல்லை ஊர்க்காரங்க தப்பாக நினச்சிருவாங்களா, நம்ம கேரக்டர் பற்றி தப்பாக பேசிடுவாங்களா அப்படிங்கிறதுக்காகவே நிறைய நபர்கள் வந்துட்டு இரண்டாவது திருமணம் பற்றி யோசிச்சுட்டே இருக்கீங்க. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சிங்கிளாக இருந்து இந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது சீக்கிரமாகவே உங்களுக்கு அமையும். குழந்தைய பார்க்குறதுக்கு இங்கே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கால எனக்கு கல்யாணம் ஆகி மூணு வருஷம் நாலு வருஷம் ஆயிடுச்சு, ஆனால் எனக்கு இது நாள் வரைக்கும் குழந்தை பாக்கியம் அப்படின்னு ஒன்று கிடைக்கவே இல்லை. நான் போகாத ஹாஸ்பிட்டல் இல்லை, பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை, கோயிலுக்கு போய் வழிபாடு செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கோம், எங்களுக்கு குழந்தை பாக்கியமே இல்லை அப்படின்னு நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் சீக்கிரமாகவே உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்குங்க. பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே மறுபடியும் ஒரு முறை ஒன்றா சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும்.
கண்டிப்பாக ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்றா வாழ்வீங்க. கடந்த காலகட்டங்களில் காதலில் அதிகமான தோல்வியில் சந்தித்த ராசின்னு பார்த்தீங்கன்னா அது முழுக்க முழுக்க விருச்சிக ராசிக்காரங்க தான். ஏன்னா நல்லா லவ் லவ் பண்ணிகிட்டு இருப்பாங்க, திடீர்னு ஒரு செகண்ட் அப்படியே அது வந்து பிரேக்கப் ஆகிருக்கும். இல்லை வீட்டில் போய் சொல்லும்போது பெற்றோர்கள் வந்து உங்களுடைய காதலுக்கு தடையாக இருந்திருப்பாங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களோட காதலை வெளிப்படுத்தும் போது அது கண்டிப்பாக இனி உங்களுக்கு கை கொடுங்க. எந்த ஒரு தப்பான முடிவையும் நீங்கள் எடுக்க வேண்டாம். கண்டிப்பாக உங்கள் பெற்றோர்களோட சம்மதத்தோட உங்களுக்கு வந்து க நல்ல ஒரு காதல் திருமணம் நடக்குங்க. சமூகத்தில் உங்கள் பேருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்க போகுதுங்க. உங்கள் குடும்பத்தில் கடந்த காலகட்டங்களில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது. அதை நினச்சி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுதுங்க.